பீகாரை தொடர்ந்து தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொள்வதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்து இருக்கும் நிலையில் அதிமுக வரவேற்றுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியலை புதுப்பித்து வெளியிடுகிறது. ஆனால் சில நேரங்களில் அந்த பட்டியலில் பல்வேறு பிழைகள் இருக்கும். ஒரே நபரின் பெயர் இரண்டு இடங்களில் இருப்பது, இறந்தவர்கள் பெயர் இன்னும் பட்டியலில் இருப்பது அல்லது புதிய வாக்காளர்கள் சேராமல் விடுவது போன்ற சிக்கல்கள் இருக்கும். இந்த சிக்கல்களை சரி செய்யும் வகையில் தேர்தல் ஆணையம் SIR SpecialIntensiveRevision எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் எனும் புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்காக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வீடு வீடாகச் சென்று வாக்காளர்களின் விவரங்களை சரிபார்த்து தேவையான ஆவணங்களை பெற்று புதிய பட்டியலை தயார் செய்வார்கள். SIR நடைமுறையின் போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள வாக்குச்சாவடி அளவில் B L O BoothLevelOfficer மூலமாக வீடு வீடாக சென்று வாக்காளர் விவரங்களை சரிபார்ப்பார்கள். அப்போது குடியுரிமைச் சான்றுகளாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கும் பிறப்புச் சான்றிதழ், கல்வி சான்றிதழ், பாஸ்போர்ட் ஆகியவற்றை சமர்ப்பித்து விவரங்களை சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் Aadhaar card, PAN card, ration card உள்ளிட்டவை குடியுரிமை ஆவணங்களாக ஏற்றுக்கொள்ளப்படாது. பின்னர் ஒரே வாக்காளரது பெயர் பல இடங்களில் பெயர் இருந்தால் அவை நீக்கப்படும். புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள். முகவரி மாறியவர்கள் தங்கள் புதிய முகவரியில் சேர்த்துக் கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. டிசம்பர் நான்காம் தேதி வரை இந்த பணிகள் நடைபெற இருக்கும் நிலையில் பொதுமக்கள் தங்கள் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதா, சேர்க்கப்படவில்லையா, தவறாக உள்ளதா என சரிபார்த்து அவற்றை திருத்தம் செய்ய கூறலாம். தொடர்ந்து பிப்ரவரி மாதத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. SIR நடைமுறை வாக்காளர் பட்டியல் பிழையின்றியும் துல்லியமாகவும் வைத்திருப்பதற்கு உதவும் என்கின்றது தேர்தல் ஆணையம். வாக்காளர் பெயர்கள் தவறாக நீக்கப்பட்டவையோ அல்லது பல இடங்களில் இருந்தவையோ சரி செய்யப்படும். புதிய வாக்காளர்களை பதிவு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். தேர்தலின் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். போலி வாக்குகள் குறையும். உண்மையான வாக்காளர்களின் உரிமை பாதுகாக்கப்படும். இதனால் ஜனநாயகத்தின் அடிப்படை நம்பிக்கை வலுப்பெறும் எனவும் கூறுகிறது. இருப்பினும் சில அரசியல் கட்சிகள் SIR நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. சிலர் பெயர் தவறாக நீக்கப்படும் அபாயம் உள்ளது. ஆதார் அட்டை அல்லது ஆவணங்கள் இல்லாத ஏழை மக்கள், இடமாற்றிய தொழிலாளர்கள் போன்றவர்களின் பெயர் நீக்கப்படலாம். வாக்காளர் பட்டியலை அரசியல் நோக்கில் மாற்றும் அபாயம் உண்டு என்ற சந்தேகம் சிலருக்கு உள்ளது. மேலும் தேவையான ஆவணங்கள் இல்லாததால் அறுபத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் பீகாரில் நீக்கப்பட்டன. இதனால் தேர்தல் ஆணையத்தின் SIR நடைமுறைக்கு கடும் எதிர்ப்பும் எழுந்தது. இது SIR நல்லதா கெட்டதா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.